பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலே பாருங்க தேவ பிள்ளைகளே, இந்த Pathaiku Velicham என்கிற இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தேவ பிள்ளைகள், இந்த நாட்களில் பலனற்ற நிலைமையில இருக்கிறேன், எனக்கு ஒரு பலன் வேண்டும், என்னால் ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் விரும்புகிற அளவுக்கு என்னால் ஓட முடியவில்லை, பலனற்ற நிலைமையில ஒரு பலன் வேண்டுமே, ஆவிக்குரிய ஒரு உன்னத பலன் வேண்டுமே என்று சொல்லி இந்த நாட்களிலே நீங்கள் எதிர்பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கலாம். இல்லைன்னா இதை பார்க்கிற அநேகர் இந்த பரிசுத்த ஆவியானவரை நான் பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி எதிர்பார்த்து நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவராகிய கர்த்தர் இந்த நாளில் வாக்கு பண்ணுகிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள், நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள், பூமி முழுவதும் சாட்சிகளாய் இருப்பீர்கள். நீங்கள் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமா? ஆவிக்குரிய ஒரு பலன் நிறைந்த வாழ்க்கை வாழ வேண்டுமா? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தேவை. நாட்களை பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லை பிரதர், பரிசுத்த ஆவியானவருக்காக நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், பல நாட்களாக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், நான் அபிஷேகம் பெறவில்லை என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறீர்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை நிரப்ப ஆயத்தமாய் இருக்கிறார். அவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். யோவேல் 2ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் இயேசுவே, உம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும், உம்முடைய பலனினால் என்னை நிரப்பும், உங்களுக்கு சாட்சியாக நான் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பரிசுத்த ஆவியினால் நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது உங்களுக்காக நான் ஜெபிக்கிற எல்லாரும் இணைந்து ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சி Pathaiku Velicham என்கிற நிகழ்ச்சியை பார்த்து ஆண்டவரே என்னை பரிசுத்த ஆவியினால் நிரப்பும், உம்முடைய வல்லமையினால் நிரப்பும் என்று சொல்லி யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ இப்பொழுது உங்க வல்லமையினால் நிரப்புவீராக, பரிசுத்த ஆவியினால் நிரப்புவீராக. அபிஷேகம் பெறாத பிள்ளைகள் இப்பொழுது அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுவார்களாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. உமக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாய் வாழ, உம்மிலே பலன் கொண்டு பலத்தின் மேல் பலன் அடையத்தக்கதாக ஆண்டவரே இப்பொழுதே பரிசுத்த ஆவியினால் நிரப்புவீராக. கர்த்தர் ஒவ்வொருவர் அப்படி நிரப்பிவிட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் அப்படி எங்களை நிரப்பி பயன்படுத்தி சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.